இந்த வீடியோல நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போதுங்கிறது சயின்டிபிக் வேதி முறையில் துல்லியமான பலன்களை பார்க்க போறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஒளி தத்துவ அடிப்படையில் வரக்கூடிய இந்திய வேத ஜோதிடம் வந்து எப்படி செயல்படுதுங்கிறது நம்ம மீனராசிக்கு ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இப்ப பாருங்க மீனராசிக்கு ராசிக்கு வந்து ஜென்மசனி போயிட்டு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் கடந்த ஐந்து மாதமாக ராசிக்குள்ளேயே சனி பகவான் வந்து ஒரு மாதிரியான ஒரு அமைப்பு சில வயது ஒரு ஒரு வயதினருக்கும் ஒரு ஒரு மாதிரி தாக்கத்தை கொடுக்குது இளம் வயதினருக்கு அவங்களோட என்ன தசா போய் கொண்டிருக்கிறதோ அதுக்கு தகுந்த பிரச்சனைகள் இப்போ ஒரு இருபது இருபத்தி மூணு வயசு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கரன் சம்பந்தப்பட்ட தசைகள் போயிட்டு இருக்குன்னா லவ் காதல் விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் மனசை வருடற மாதிரி சில பிரச்சனைகள் இதே ஒரு வாலிபருக்கு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்காம அந்த வேலையில இருக்கக்கூடிய விஷயத்துல ஒரு சிரத்தன்மை இல்லாமல் வேலை திடீர்னு போகுறதுங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கக்கூடிய திடீர்னு ஏதோ வந்து அடிபடுதல் அது மாதிரி முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கிறதுல ராசிக்குள்ளேயே சனி பகவான் வரும்பொழுது ஜென்மசனி தாக்கம் வரும்பொழுது அது முதல் சுற்று இருந்தாலும் சரி இரண்டாவது சுற்றாக இருந்தாலும் சரி மூன்றாவது சுற்றாக இருந்தாலும் சில தாக்கத்தை ஜாதகருக்கு கொடுத்துருவாரு தான் உண்மை இப்ப அதுல நல்ல ஒரு விஷயம் என்னன்னா இதுவரை நாலாம் எட்டுல இருந்த குரு தொழில் மேன்மை வேலை மேன்மையை கொடுத்துட்டு இருந்தவர் ஐந்தாம் இடத்துக்கு அதிபகரமாக உச்சம் பெற்று குருவின் பார்வை ராசி பெறுகிற பொழுது மனசு கொஞ்சம் சந்தோஷப்படும் கொஞ்சம் ரிலாக்சேஷன் கிடைக்கும் கொஞ்சம் தொய்வு இதுவரையும் நம்ம ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருந்தது வந்து கொஞ்சம் மனசு சாந்தப்படக்கூடிய அந்த உச்ச குருவின் பார்வை வந்து நம்ம நல்லா இருக்கு என்னதான் சனி இரு கிரகம் வந்து ராசியை பிடிச்சு அதோட இருள்தன்மையை தன்மையை கொடுத்தாலும் குருவின் பார்வை வந்து கொஞ்சம் மன நிம்மதியும் கொஞ்சம் நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை ஒரு எக்ஸைட் ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மீனராசிக்காரர்களுக்கு வருகிறது ராகு பன்னெண்டாம் இடத்துல கேது ஆறாம் இடத்துல இருந்து கடன் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறையிற விஷயங்கள் கொஞ்சம் எதிரிகள் குறையற விஷயங்கள் வம்பு வழக்குகள் குறையற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நீடித்து போகக்கூடிய அமைப்புகள் வருங்காலத்தில் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல மாத கிரகமாகிய சுக்கரன் சூரியன் செவ்வாய் புதன்லாம் எல்லாம் ஒன்பதாம் இடம் எட்டாம் இடம் ஏழாம் இடத்துல குருவின் பார்வை பெறுகிறார்கள் ஒரு ஒரு டைம்ல குறிப்பாக சொல்லணும்னா மாதத்தின் செகண்ட் ஆஃப் மிடிலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு குருவின் பார்வை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு ராஜோகாதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை பெறுவது ரியல் எஸ்டேட் மெடிக்கல் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் கேட்டரிங் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வாய்ப்பு நல்ல ஒரு டைம் வரக்கூடிய அமைப்புகள் அதே சமயத்தில் மீடியா கிரியேட்டிவ் ஃபீல்டு இருக்கிறவங்க ஐடி சாஃப்ட்வேர் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு மாற்றத்தை என்னதான் ஜென்மசனி ஒரு பக்கம் பிரச்சனைகள் கொடுத்து வேலை பழுவ அதிகமாக கொடுத்து ஒரு இன்செக்யூரிட்டி கொடுத்தாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்குதப்பா சிலது இந்த டைமில் நமக்கு கொஞ்சம் புரிதல் அதிகமா இருக்கு நம்மளால சில விஷயங்கள் செய்ய முடியுது நமக்கு சில பலன்கள் பெற முடியுது அப்படிங்கிற பிரச்சனைக்குள்ளேயும் ஒரு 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 அச்சீவ்மெண்ட் வரக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய தான் இந்த குருவின் உச்ச பார்வை உச்ச குருவின் பார்வை சோ இது வந்து ஒரு நாலஞ்சு கிரகத்தோட அமைப்பில் பாக்குறதுனால ஒரு பார்வை விழுவதுனால அது நல்ல விசேஷமான ஒரு பலனை மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி தாக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும் என்ன மாதிரி கொடுக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை மாற்றம் இதுவரை வேலையில சில பிரச்சனைகள் இருக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாகிறது எதிர்பாராத சிக்கல்கள் போயிட்டு கொஞ்சம் தன் தன்மை ஆகிறது மனசு கொஞ்சம் சஞ்சலப்படுறவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு பெறுவது அது மாதிரி சில விஷயம் இது வந்து ஒரு டெம்பரரியான விஷயம் தான் ஏன்னா குரு அதிவகரத்துல தான் வந்திருக்கிறாரே ஒழிய சீக்கிரம் அவர் வந்து ஒரு டிசம்பர் ஜனவரி வாக்கில் போயிடுவார் ஸோ அதனால் இந்த ஒரு ரெண்டு மாசத்துல சில பிரச்சனைகள்லாம் மீனராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் அடுத்த லெவல் ஆஃப் செக்யூரிட்டி அடுத்த லெவல் ஆஃப் ஸ்டெபிலிட்டிக்குள்ள நீங்க போய்க்கணும் இளைய வயதினரா இருந்தாலும் சரி மிடில் ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி இந்த ஒரு ஒரு வருடம் இந்த ஒரு மாத காலம் வந்து சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் உங்க ஜாதகத்துல அந்த ஓரளவுக்கு நியூட்ரலான தசைகா புக்திகள் போகும் பொழுது கண்டிப்பாக வரும் ஸோ அந்த அமைப்பை வந்து நீங்க கொஞ்சம் யூஸ் பண்ணி இதுவரை ஜென்மசனி தாக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிவாரணம் நிவாரணத்தை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க பொறுப்பாக யூஸ் பண்ணிக்கணும் இது வந்து ஒன்பது கிரகங்களும் பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி தான் அது சனி ராசிக்குள்ள இருக்கிறார் குருவின் பார்வை பொழுது பிரச்சனைகள் ஒரு நாலு மாதமாக பிரச்சனை கொடுத்தது கொஞ்சம் விலகி போயிடும் நமக்கு பிரச்சனை வந்து விலகி போயிடும் பட் என்னதான் இருந்தாலும் ஜென்ம சனி வந்து இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இருக்கு பட் இருந்தாலும் இது ஒரு தற்காலிக ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இது ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க வந்து எப்படி எந்த தேதியில் எந்த நேரத்தில் எந்த ஊரில் பிறந்தீங்க உங்களுடைய என்ன தசா புக்திகள் போய் கொண்டிருக்கிறது இருக்கிறது உங்களுடைய லக்னம் என்ன அந்த லக்னத்துக்கு தசை வந்து நல்ல தசையாக இருக்கா என்ன ஆதித்யம் பெறுகிறார் என்ன புக்தி பெறுகிறாரெலாம் நம்ம பார்க்கணும் அப்படிலாம் பார்க்கும் பொழுது நம்ம இந்த நேரத்தில் வேலை மாற்றங்கள் நல்லதா இப்போ நம்ம சொன்ன கோச்சார அமைப்புகள் தசா புக்திகள்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது தொழில் எக்ஸ்பேன்ஷன் எப்போது கல்யாணம் எப்போது வீடு கட்டுற யோகம் எப்போது வெளிநாடு போகிறது இப்போ என்ன படிப்பு நம்ம படிக்கலாம் எந்த வேலையில் வந்து நமக்கு நிபுணத்தம் வருது வேலையா தொழிலா இது மாதிரி எல்லா வயதினருக்கும் வேணுங்கிற அவங்களுடைய லைஃப்க்கு வேணுங்கிற லைஃப் கைடன்ஸ் வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் அந்த கர்மா உங்களுடைய கர்மா என்னங்கிறது தெரிந்து உங்கள் பிராப்தங்கள் என்னன்னு தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி டைம்லைன்ஸ் என்ன எந்த நேரத்தில் எது வரும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு எப்படி ஒரு கூகுள் மேப் வந்து ஒரு மனிதர்கள் ஒரு ஒருத்தங்க டிராவல் பண்ணுறவங்களுக்கு உதவுதோ இல்லையா அது மாதிரி நம்ம லைஃப்ல நம்ம ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த இந்திய வேத ஜோதி அடிப்படையிலான அந்த பொதுவான பலன்களும் உங்க தசாபுக்திகள் அடிப்படையில நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த உரையை வைத்து வரக்கூடிய உங்க ஜென்ம ஜாதகத்தை அடிப்படையிலும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இந்திய வேத ஜோதிட அடையான சயின்டிபிக்கான ஒரு அப்ரோச் மூலமாக நாம எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போய் நாம வந்து அஹ் போகாமல் எந்த கிரகங்கள் எப்படி கொடுக்கிறார் இப்ப என்ன தசை போயிட்டு இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார் எது மாதிரி டேரெக்ஷனில் உங்கள் வாழ்க்கையை அடுத்த வரக்கூடிய மாதங்கள் அடுத்து வரக்கூடிய வருடங்களில் வந்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்கிறெல்லாம் துல்லியமாக தெரிந்து தேவையான விஷயத்தை தேவையான டைமில் செஞ்சு அனாவசியமான செயல்கள் அனாவசியமான இன்வெஸ்ட்மெண்ட் அனவசியமான பொருள் விலையம் சமய விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு வீணன் அடை அடைக்காமல் வீணாகாமல் எல்லா நம்ம ரிசோர்ஸும் வந்து வீணடிக்காமல் தேவையான விஷயத்தை வந்து நம்மளுடைய பிராப்தத்துக்கு நிகரான திட்டங்களை தீட்டி அந்தந்த டைம்ல நம்ம செய்ய வேண்டுமானால் எப்படி ஒரு செடியில் செடி கொடிக்கு வந்து ஒரு இலையுதிர் காலம் காய்க்கும் காலம் பூ பூக்கும் காலம்லாம் இருக்கும் அதே மாதிரி மனிதனுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்டிவா இருக்கிற டைமு அடைக்க வாசிக்கிற டைமு யோகங்கள் வரக்கூடிய டைம் நல்ல சேஞ்ச் வரக்கூடிய டைம் எல்லாம் வரதான் செய்யும் அதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வெயிட் கேம் வெயிட்டிங் கேம் நம்ம விளையாண்டோம்னா தேவையில்லாத அவசரப்பட்டு பணவரையங்களை செய்து சமய வரைய செய்து திரும்பி திரும்பி நம்ம வந்து அந்த தவறுகளையே திருப்பி செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை போகாமல் பின்னோக்கி போகக்கூடிய அமைப்புகள் வருவதனால இந்திய வேத ஜோதிட துல்லியமான அந்த ப்ரடிக்ஷனையும் நம்ம கோச்சார அடிப்படையில் பேசக்கூடிய ஆண்டு கிரகம் மாது கிரகத்தோட பயிற்சிப்ப பார்த்ததையும் ஒரு சேர்த்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த மீனராசிக்காரர்களுக்கு நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்கிறதையும் வச்சு சேர்த்து பார்த்த பொழுது உண்மையே எந்த நேரத்தில் எது பண்ணலாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு அப்புறம் தான் மீனராசி ஜென்மசனி முடியுது அது வரைக்கும் வெயிட் பண்ணுமா அல்லது இப்பவே போயிட்டு இருக்கிற அமைப்பை இந்த குரு வக்ர ரீதியாக நமக்கு வந்து ராசியை பார்ப்பதிலேயே சில விஷயங்கள் பண்ணலாமாங்கிற மாதிரி சில துல்லியமான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் சந்திப்போம் நன்றி